எனக்கு அருணகிரி யோகீஸ்வர பெருமான் என்ன சூழலை, ஞானச் சூழலை, ஜீவன் முக்த ஞானச் சூழலை திருவண்ணாமலையில் அளித்தாரோ அதை புனரமைக்கும் வரை யாரும் என்னை அழிக்க விடமாட்டேன். அருணகிரி யோகீஸ்வர பெருமான் எனக்கு அருள் செய்த போது எந்த திருவண்ணாமலையை எனக்கு அளித்தாரோ, எந்த திருவண்ணாமலையில் நான் பிறந்து வளர்ந்து இந்த ஞானத்தில் மலர்ந்து இந்த சக்திகளையெல்லாம் உணர்ந்து பரமசிவத்துவ நிலையை அடைந்தேனோ அந்த ஞானச் சூழல் இயலை மீண்டும் கொண்டு வந்தே தீருவேன். அதற்காக நேரம் காலம் பார்க்காது உழைத்தே தீருவேன். அதற்கு எதிர்ப்பாக இருக்கும் எல்லாவற்றையும் காலபைரவன் அழித்தே தீருவான். தமிழினமே, கவலை கொள்ளாதே. மீண்டும் வந்து விட்டேன் மட்டுமல்ல, மீண்டு வந்து விட்டேன். திருக்கயிலாயம் செய்தே தீருவேன்.